கரூர் சம்பவத்தால் நீதிபதிக்கே இப்படி ஒரு நிலைமையா? ஜாய் கிரிசில்டா தன்னை பத்தி அவதூறு கருத்துக்களை பரப்புறதை நிறுத்தணும்னு அவர் யூடியூப் சேனல்களுக்கு கொடுத்த வீடியோக்களை டெலீட் பண்ணணும்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல மாதம்பட்டி ரங்கராஜ் மனு தாக்கல் செய்திருந்தாரு. இந்த வழக்கு நீதிபதி என் செந்தில்குமார் தலைமையில விசாரணைக்கு வந்துச்சு. அப்ப ஜாய் கிரிசில்டாக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்த நீதிபதி வழக்கை தள்ளி வச்சு உத்தரவிட்டாரு. தொடர்ந்து பேசின அவர், ஒரு குறிப்பிட்ட வழக்குல தீர்ப்பு சொன்னதுக்காக என்னையும் என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்டையும் பலர் விமர்சிக்கிறாங்க. மேலும் சமூக வலைதளங்கள்ல கடுமையா விமர்சனம் செய்யறாங்க. ஒரு நீதிபதியோட செயல்பாட்டுக்கு கலர் சாயம் பூசுறாங்க. அதாவது சமூக வலைதளங்கள்ல பலரும் தங்களுக்கு தேவையான விஷயங்களை பதிவு செய்யறாங்க. ஆனா அதை நம்ம கண்டுக்காம விட்டுடணும். அந்த வகையில சமூகத்துல உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வர்றது வழக்கமாகி போச்சுன்னு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசினாரு நீதிபதி என் செந்தில்குமார். உடனே அங்கிருந்த வழக்கறிஞர்கள் உங்களுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம்னு ஆதரவா பேசினதா சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த நீதிபதி மறைமுகமா மென்ஷன் பண்றது கரூர் அசம்பாவித சம்பவத்தை பத்தி தான். கரூர் அசம்பாவித சம்பவத்தை பத்தி இவர் தீர்ப்பு வழங்கினதும் இவரும் இவர் குடும்பத்தாரும் திமுக பிரமுகர்களோட எடுத்துக்கிட்ட போட்டோவை சமூக வலைதளங்கள்ல போஸ்ட் பண்ண பலர் கடுமையா விமர்சனம் செய்தது குறிப்பிடத்தக்கது.